Hi friends, welcome to our channel. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அழகிய பாண்டியபுரத்தில் இருக்கேன். நான் அங்கேருந்து தான் ரெட்டியார்பட்டி ஆட்டு சந்தைக்கு போக போகிறேன். அதாவது திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த வண்டிகள் போகக்கூடிய வழியில தான் இது வந்து அழகிய பாண்டியபுரம் இருக்குது. நம்ம வந்து இந்த வண்டியில் ஏறுறதுக்கு முன்னாடி அழகிய பாண்டியபுரம் போமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஏறினீங்கன்னா இங்கே கொண்டு இறக்கி விட்ருவாங்க. இங்கே இருந்து இப்போ நம்ம ஒரு லோக்கல் பஸ்ஸை பிடிச்சி நம்ம வந்து ரெட்டியார்பட்டிக்கு போகலாம்.
நண்பர்களே, ரெட்டியார்பட்டி சந்தை நல்ல சூடாக இருக்குது. அதாவது ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்திருக்கு. குட்டியினுடைய விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, சந்தையினுடைய சூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதாவது இங்கே வந்து எல்லா விதமான ஆடுகளும் வச்சுருக்காங்க. பொட்டுக்குட்டி, வேலியாடு, கொடியாடு, நாட்டாடு, இது எல்லாமே கூட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எட்டயபுரத்து பொட்டுக்குட்டி, செம்மறி கிடா, செங்கிடா, இந்த மாதிரி நிறைய கிடாக்கள் வந்து ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கிடா வச்சுருக்காங்க. ஐஸ் வண்டி வேறு வருது. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வழின்னு பார்த்தா நான் வந்து எப்படி வந்திருக்கேன்னா, நான் வந்து ஏர்வாடி ஏர்வாடி டு திருநெல்வேலி, அங்கேருந்து அப்படியே திருநெல்வேலியிலேருந்து சங்கரன் கோயில் வண்டியை பிடிச்சி அதுக்கப்புறமாட்டு வந்து அழகிய பாண்டியபுரம் அதில் வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ரெட்டியார்பட்டி போமான்னு சொல்லி கேட்டேன். அங்கே உள்ளே பஸ் இருந்துச்சு, அதில் ஏறி இந்த சந்தைக்கு வந்துட்டேன். சந்தை சூப்பராக இருக்குது, சந்தை நல்லா பிஸியாக இருக்குது. கிடாக்கள்லாம் வந்து சேல்ஸ் பண்ணி கொஞ்சம் எல்லாம் காலியாக இருக்குது. எவ்வளோ வருது இது? பதினஞ்சு ரூபா. கிடாவா? எத்தனை பல்லு? எத்தனை பல்லு போட்டிருக்கு? எத்தனை பல்லு? எத்தனை பல்லு போடலை? பல்லு வந்து இளம் பல்லு. எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஆ, குத்து மதிப்பா தெரியல. சரி, கிடாவெல்லாம் பாருங்க, கருத்த கிடா. இவர் எல்லாமே கருத்த கடா தான் கொண்டு வந்திருக்காரு. கருத்த கடால இது வந்து நல்ல உயரம். அதுக்கப்புறம் இது வெள்ளை, வெள்ளையும் கருப்பும் மிக்ஸு.
இந்த கிடாயினுடைய சைஸை பாருங்க. பொட்டு கிடா எவ்வளோ உயரம் இருக்குது. மற்ற கிடாவும் இதுவும் பாருங்க, உயரம் சரியான உயரம், கொம்புமே பயங்கரமாக இருக்குது. இது கன்னி ஆடு, இதெல்லாம் குட்டி ஆடுகள். இது கன்னி ஆட்டு கிடா. நண்பர்களே, ரெண்டு பல்லு கிடா இருபத்தி ரெண்டு ரூபா. இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு உள்ள சைஸை பாருங்க, நல்ல பெரிய சைஸ். ஐயா தான் கொண்டு வந்திருக்காரு. சுத்த கருப்பும் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நாட்டு ஆடுகளும் கொண்டு வந்திருக்காரு. செம்மறி கிடா, இது பொட்டுக்கிடா, இதுவுமே பொட்டுக்கிடா தான். பொட்டுக்கிடா கிராஸ்ன்னு சொல்லலாம். தம்பி, உங்களுக்கு எந்த ஊரு?
வீராணம் வீராணம்.
இந்த கிடா என்ன யூஸ்காண்டி பிடிச்சிட்டு போறீங்க?
இது பக்ரீத். பக்ரீத் குரான் குரான்.
பக்ரீத்கா?
ஆமாம்.
பக்ரீத்துக்கு இன்னும் நிறைய நாள் இருக்க.
இல்லை, எப்பவுமே போட்டு வளர்க்க வேண்டியது.
இப்பவுமே போட்டு வளர்ப்பீங்க.
ஆமாம்.
எப்படி வளர்ப்பீங்க?
இது தீவம்.
தோட்டம் இருக்கா எப்படின்னு கேட்டேன்.
ஆமாம், இருக்குது.
தோட்டம் இருக்கா? வீட்டிலே வச்சு வளர்ப்பீங்களா?
ஆமாம், தோ தோட்டம் இருக்குது.
தோட்டம் இருக்கு, அதில் போட்டு வளர்ப்பீங்க.
ம்.
வளர்த்து விற்பீங்களா இல்லை உங்கள் சொந்த யூஸ்க்கா?
விற்கிறது தானே.
விற்கிறதுக்கு எந்த சந்தையில் கொண்டு விற்பீங்க?
நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
வீட்டிலே. அதான் கடா அந்த அளவுக்கு கொண்டு வந்துடுவீங்க, அப்படிதானே?
ஆ.
இப்போ இந்த கடாக்கு வந்து பல்லு எத்தனை போட்டிருக்கு?
பல்லு சேரலண்ணே.
பல்லு சேரலை. அப்போ இன்னும் எவ்வளோ எத்தனை மாதம் வளர்க்க வேண்டியிருக்கும்?
இன்னும் கரெக்டாக ஒரு நாலு மாதம் வளர்த்தாலே போதும்.
நாலு மாதம். நல்லா இருக்கு கடா, நல்லா இருக்கு. சந்தையில் என்ன ரேட்டு சொன்னாங்க? நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா ஒரு கடா.
பதினோரு ரூபாய்க்கு. ஆமாம், பதினோரு ரூபாய்க்கு.
சரி,
பதினொன்றுக்கு முடிஞ்சிருக்கு.
பதி பதினொன்றுக்கு சூப்பர்.
பதினொன்றுக்கு முடிஞ்சிருக்கு.
அதாவது பதினோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்காரு. அதாவது இந்த கடாயெல்லாம் வந்து பதினோரு ரூபாய்க்குங்கிறது நல்ல லாபமான ப்ரைஸுன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டு கடாவுமே வந்து ஒரே சைஸில் தான் இருக்குது. ரெண்டு கடா நல்லா சூப்பராக இருக்குது. சரி தம்பி.
ஆ சரி, thank you.
அம்மா எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா? சொல்லுங்க.
மருதப்புரத்துலேருந்து வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்,
இது நல்ல கிடா, நல்ல பெரிய கிடாவா இருக்கா? இது கொடுக்கறதுக்கு எவ்வளோ ஒரு கிடா எவ்வளோ சொல்றீங்க?
கொடுக்கத்தான். ஆமாம், ஒரு கிடாய் இருபதாயிரம் நான் சொல்லி பதினெட்டாயிரத்தில் வந்து நிற்கு.
பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு பல்லு கிடாய்.
எத்தனை பல்லு கிடா இது? ரெண்டு பல்லு.
ஆமாம்,
நீங்க வந்து வளர்க்கீங்களா?
வழக்கம்.
வீட்டில் எத்தனை கிடா இருக்கும்?
வீட்டில் பதிமூணு எண்ணம் கிடக்கு.
சரி, இதுல கறி மதிப்புக்கு எவ்வளோ இருக்கும்? கறி மதிப்புக்கு
கறி மதி கறி மதிப்பு இருபத்தி ஏழு கிலோ இருக்கும்.
இருபத்தி ஏழு கிலோ. இது என்ன ஆட்டு ரகம்?
ஆமாம், இது நாட்டு ஆடு.
நாட்டாடு, நாட்டு செம்மறி ஆடு.
ஆமாம் ஆமாம்,
சரி, ஓகே. இதை கொண்டு போயிட்டு இப்போ என்ன பண்ணலாம்?
என்னன்னாலும் பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்னா க மட்டன் கடைக்கு யூஸ் பண்ணலாம், வளர்க்கலாம்.
மட்டன் கடைக்கு ஆக்கலாம், வளர்க்கலாம். ஆ,
சரி, ஓகே. அதாவது இதை வச்சு குட்டியை பெருக்கலாம்.
பெருக்கலாம்.
சரி, ரைட். ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ரைட்.
ஓகே.
வெள்ளாடு, அதுக்கப்புறம் ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி வச்சிருக்காரு. ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தாழையூத்து தாழையூத்து தாழையூத்து.
தாழையூத்து. சூப்பர். குட்டி என்ன குட்டி? ஏதாவது கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி.
இது வந்து பள்ளி சேர்ந்த கிடாவா?
பல்சா அந்த ஆடு தான்.
பள்ளி சேர்ந்துட்டு. சரி, எவ்வளோக்கு கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கீங்க?
பதினாறுனா கொடுப்பேன்.
பதினாறு ரூபா.
பதினெட்டு ரூபா விலை சொல்லுதேன்.
எவ்வளோ கடைசியாக எவ்வளோ குறைச்சா கொடுப்பீங்க?
பதினெட்டு ரூபா விலை சொல்லுதேன், பதினாறு ரூபான்னா கொடுப்பேன்.
பதினாறுக்கு, அதாவது பதினெட்டு ரூபா விலை சொல்லி பதினா பதினாறு வந்துச்சுன்னா கொடுத்துடலாம் அப்படிங்காரு. நீங்கள் வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி தான், வியாபாரி.
வியாபாரி. Right, okay. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அதுக்கப்புறம் சுண்ணாம்பு கல், அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு தேவையான ஐட்டங்கள் அந்த பக்கம் கூட இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. அதாவது மம்மட்டி, சுத்தியல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. அடுப்பு, சட்டி ஏகப்பட்டது இருக்குது. சந்தை வந்து இந்த இருக்குல்ல, இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பழக்கடைகள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த துணிமணிகள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. பயணி கூட விற்காரு. இங்கே பாருங்க, பத்து ரூபாய்க்கு பயணி ஹோட்டல். அப்புறம் இந்த சைடெல்லாம் கோழி கோழி இந்த பக்கம் கோழி சந்தை, கோழி வாத்து இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. ஐயா ஒரு அழகான ஒரு கோழி வச்சிருக்காரு. எந்த ஊர்லேருந்து வராரு, இந்த கோழி எவ்வளோ, என்ன ஏது அப்படிங்கிறத கேட்போம். ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ராஜபதி, கங்கோட ராஜபதி.
சரி, நீங்கள் வியாபாரி தானா?
ஆமாம்,
எத்தனை கோழி கொண்டு வந்தீங்க?
பத்து கொண்டு வந்தோம்.
பத்து கொண்டு வந்தீங்க. இது என்ன கோழி?
சரி, நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி. இது வந்து எவ்வளோக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
ம்,
இப்போ இது முட்டை விடுற பருவமா எப்படி?
முட்டை விடல, நம்ம தான் ஓடுவோம்.
இனிமே தான் முட்டை விடும்.
ஆமாம்,
அப்போ இது வெடக்கோழி அப்படிதானே?
விடக்கோழி. ஆமாம்,
இது வந்து வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டில் கம்மி, ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை கிலோ வரும்.
ரெண்டரை கிலோ வருமா?
ம்,
ஒரு சேவல் வெயிட் வருது அப்போ.
ஆமாம்.
சரி ஐயா, நன்றி. நண்பர்களே, ரெண்டு கருத்த குட்டி ஒரு தம்பி வந்து கொண்டு போறாரு, அவர்கிட்ட கேட்போம். தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ருக்குமணி அம்மாள்புரம்.
அப்படியா? இது வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. நீங்க விற்கிறதுக்கு வேண்டி வந்தீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
விற்கிறதுக்காண்டி.
எவ்வளோ நேரம் சந்தையில் வெயிட் பண்ணி பார்த்தீங்க?
ஒம்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம்.
அது எத்தனை மணில இருந்து?
ஆறு மணிலேருந்து.
மூணு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க.
ஆ
குட்டி வந்து சேல்ஸ் ஆகலை.
ஆ
என்ன ரேட்டு சொன்னீங்க?
நாங்கள் பதினாலு ரூபா சொன்னோம்.
பதினாலு ரூபா ரெண்டும் சேர்த்து.
ஆ அவங்க பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ சரி, பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இந்த குட்டி கேட்டிருக்காங்க.
ஆ.
தம்பிக்கு வந்து கொடுக்க மனசு இல்லை, அதனால் அவர் வந்து வெளியே கூப்பிட்டு போகிறாரு. நீ வந்து இப்போ என்ன பண்ணுவ? இப்போ கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவ தம்பி?
ஆட்டில் ஊற்றி மேய்க்கணும். ஆட்டோட மேய்க்க
ஆட்டோட மேப்ப அடுத்த வாரம் திரும்ப வருவியா?
இல்லை.
சரி, இப்போ என்ன யூஸ்க்காண்டி இப்போ விற்கிறதுக்காண்டி வந்த? பண தேவைக்காண்டி வந்தியா எப்படின்னு கேட்டேன்.
துட்டு இல்லை. ஆ, பண தேவைக்காண்டி தான் விற்றது.
அப்படியா? பணம் இப்போ தம்பிக்கு வந்து பண தேவைக்காக வேண்டி இந்த ஆடுகளை விற்கிறதுக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு வளர்க்காரு, அவருக்கு உரிய லாபம் இல்லை அப்படின்னோன்னா அவருக்கு வந்து கொடுக்க மனசு இல்லாமல் வீட்டுக்கு போறாரு.
ஆ.
சரி தம்பி, நன்றி. தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சொல்லுங்கண்ணா. கடை என்கிட்ட ஏபி நாடான்னு வரண்ணா.
சரி, இது என்ன கிடாவா புட்டையா?
கடாய்ண்ணா.
கிடா.
கோயில் கொடை.
சந்தையில் பிடிச்சிட்டு போறீங்களா?
ஆமாம், பிடிச்சிட்டு போகிறோண்ணா.
சுத்த கருப்பா?
சுத்த கருப்புண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கு முடிச்சிங்க?
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்கண்ணா.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணா.
சரி,
பல்லு போட்டிருக்கண்ணா.
பல்லு போடலை,
போடல போடல, பல்லு போடாத இளங்கடைண்ணா.
பல்லு போடாத கடா, இளங்கடா. சரி, கோயில் ஃபங்க்ஷன் எப்போ?
ஃபங்க்ஷன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைண்ணா.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. அது வரைக்கும் ஆட்டோ என்ன பண்ணுவ?
வீட்டில் வளர்க்கணுண்ணா.
வீட்டில் புல்லெல்லாம் வச்சிருக்கியா?
வீட்டில் ஆ புள்ள எல்லாமே ஒன்றுண்ணா.
சரி தம்பி, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
கடைசியில் எவ்வளோக்கு முடிஞ்சது?
பன்னெண்டாயிரம்ண்ணா.
பன்னெண்டாயிரத்துக்கா?
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது இன்னைக்கு சந்தையில் எப்படி உனக்கு லாபமாக இருக்கா? எப்படி?
பரவாயில்லண்ணா.
இதுக்கு முன்னாடி கடா பிடிச்சிருக்கியா?
இதுக்கு முன்னே பிடிச்சண்ணா. இது இப்போ கோயிலுக்காண்டி, கோயில் கொடைக்காண்டி பிடிக்கும்.
கோயிலுக்காண்டி பிடிச்சிருக்க.
ஆமாண்ணா.
அப்போ உங்ககிட்ட கடாயெல்லாம் இல்லை இப்போ?
ஆமாண்ணா.
ஆ சரி. இது எத்தனை மாதம் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா?
எத்தனை வருஷம் சார்?
பல்லு போட்டதா எப்படி?
ஒரு வருஷம். பல்லு போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்ண்ணா.
ஆ, பல்லு போட்டிருக்கு.
ஆ.
ஆ, சந்தையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து கருத்த குட்டி தான் இப்போ வெளியில் வருது. இப்போ நம்ம இவர்கிட்ட கேட்போம். அண்ணே, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? எந்த ஊர் உங்களுக்கு?
ஏன்னா எனக்கு ஸ்ரீவைகுண்டம், சிறுவைகுண்டத்துலேருந்து தான் வாரோம்.
ஓகே, சரி.
வியாபாரி தான், வாங்கி கொண்டு விற்க வந்தோம்.
ஆ,
இன்றைக்கி வியாபாரம் அவ்வளோ விசேஷம் இல்லை இல்லை இன்றைக்கி ரெண்டு வாரமே கொஞ்சம் கஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு.
விசேஷம் இல்லை. ஆ சரி, ஓகே.
ஆமாம், வாங்கின குட்டி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும்னு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு பிரச்சனையாக இருக்குது.
அந்த ஒம்பதாயிரம் ரூபாய்க்கே கேள்வி இல்லாமல் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது.
அப்போ உங்கள் லாபத்திலே போகுது.
ஏழாயிரம் எட்டாயிரம் தான் கேட்காங்க.
சரி, இது கிடா குட்டி தானே?
ஆமாம், கிடாய் தான்,
இது பல்லு போட்டதா பல்லு போடாததா?
பல்லு போடலை இன்னும்.
இன்னும் பல்லு போடலை.
ஆமாம்
சரி, வேற நீங்கள் வீட்டில் கிடா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், நான் வீட்டில் ஒரு பத்து உருப்படி கிடக்கு, வியாபாரத்துக்கு தான் கிடக்கு.
பத்து உருப்படி. ஆ, சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டு வந்தீங்க?
ஆமாம், இன்னைக்கு கொண்டு வந்து நாலு கொண்டு வந்தோம்.
நாலு கொண்டு வந்து ரெண்டு வித்துருக்கு, ரெண்டு இதாயிடுச்சு.
நாலு ரெண்டு தான் விற்றுருக்கு, ரெண்டு இருக்குது, ரெண்டு தான் இருக்குது.
இப்போ இந்த ரெண்டை எப்படி கொண்டு போவீங்க?
இந்த பெட்டி வாங்கியிருக்கு, ஓலை பெட்டியில் போட்டு தான் கொண்டு போவோம்.
ஓலைப்பட்டியில் போட்டு சேஃப்டியாக கொண்டு போயிருவீங்க. Right, okay. சரி, இப்போ அப்போ அடுத்த வாரம் அந்த குட்டிகளை கொண்டு வருவீங்களா?
அடுத்த வாரம் திங்கக்கிழமை எங்களுக்கு பேய்க்குளத்தில் சந்தை இருக்குது.
பேய் குளத்தில் அங்கே எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
ஆ, பேய்க்குளம் கொண்டு போயிடுவோம். அங்கே ஒரு ஒம்பது மணிக்கு எல்லாம் முடிஞ்சிடும். சின்ன சந்தை தான், ஆனால் கிடாமரியில் நல்லா விற்கும்.
ஆ, சின்ன சந்தை. ஆ, நீங்கள் அப்போ வந்து எட்டியார் ரெட்டியார்பட்டி, அதுக்கப்புறம் பேய்குளம், இந்த ரெண்டு சந்தைக்கு போவீங்களா?
ஆமாம்,
வேற?
ரெட்டியார்பட்டி, பேய்க்குளம், மேலப்பாளையம், முக்கூடல், புதியம்புத்தூர், இந்த சந்தை அஞ்சு சந்தைக்கும் போவோம்.
ஆ ஆ ஆ சரி, எந்த சந்தையில் உங்களுக்கு வந்து லாபம் நல்லா கிடைக்கும்?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையத்தில் அதிக லாபம் கிடைக்கும்.
ஆமாம்.
சூப்பர், ஓகே, நன்றி.
நண்பர்களே பாருங்க, இப்போ ஒரு அழகான வெள்ளாட்டங்கடா. இது எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு கேட்போம். ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இது பிள்ளையார்குளம்.
சரி, இந்த இது வந்து கிடா தானே?
கிடாய் தான்.
என்ன இதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு. சரி, உங்களுக்கு எந்த ஊர்?
எங்கள் பிள்ளையார்குளம்,
ஆ, பிள்ளையார்குளம். Right, okay. நீங்கள் கிடா வந்து எவ்வளோக்கு சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
கீழே பிள்ளையார்குளம். பதினோராயிரம் ரூபா சொன்னாங்க, பத்தாயிரம் ரூபான்னு முடிஞ்சிடும்.
ஆ சரி, பத்தாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இந்த கிடா வந்து பல்லு போட்ட கிடாவா?
பல் போடலை இன்னும்.
பல்லு போடலை. இதில் கறி மதிப்புன்னா எவ்வளோ இருக்கும்?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வரும். இது கோயில் ஃபங்க்ஷன் எப்போ?
வாரம் வெள்ளிக்கிழமை
வார வெள்ளிக்கிழமை. இந்த சந்தையில் ஏற்கனவே கிடா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
இது இன்னைக்கு வாங்கினது உங்களுக்கு லாபமாக இருக்கா? எப்படி?
இது இன்னைக்கு வாங்கியிருக்குது. இது எனக்கு நமக்கு லாபம்.
லாபம்தான்.
ஆமாம்,
போன வாரம்லாம் வந்தீங்களா?
போன வாரம் வந்திருந்தோம், போன வாரம் வாங்கலை.
வரல. அப்போ இந்த இந்த வாரம் உங்களுக்கு இந்த கடா வந்து உங்களுக்கு லாபமாக இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம்.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ ஆ
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மரக்காலங்குளம்.
அப்படியா?
ம்.
கடா எவ்வளோ சொல்கிறாங்க?
ஆ இருபத்தொன்று சொன்னாங்க, பத்தொம்போது ஐநூறு வாங்கியிருக்கோம்.
குட்டி எவ்வளோ சொல்கிறாங்க? அப்படியா? இது என்ன எல்லாம் பொட்டையா கிடாயா?
ஆமாம். கிடா கிடாய்.
கிடாய், மூணுமே கிடாய்.
ம்.
பத்தொம்போது ஐநூறு மூணும் சேர்ந்து.
பத்தொம்போது ஐநூறு. ஆ வழக்க.
எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்க்குறதுக்கு.
ஆ வீட்டில் ரெண்டு ஊட்டி கிடக்கு.
ஏற்கனவே ஆடு இருக்கா வீட்டில்? ரெண்டு குட்டி கிடக்கு, அதோடி சேர்த்து வளர்ப்பீங்க அப்படிதானே?
வளர்ப்பேன் வளர்ப்பேன்.
சரி, ஓகே.
ஆ ஆ சரி.
இந்த பெட்டி வந்து எழுநூற்றி ஐம்பது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த உயரமான பெட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு. இந்த ஓலைப்பெட்டி எதுக்கு யூஸ் ஆகும்? மாதிரி டியோ பைக்கில் பாருங்க, இந்த பெட்டி, அந்த பெட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார்ல, அந்த பெட்டியை அழகாக இப்படி குறுக்க வச்சுட்டாங்க. அந்த கிராம பகுதியில் இந்த ஓலை பெட்டி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்குள்ளே வந்து குட்டி ஆடுகள், அதுக்கப்புறம் பெரிய ஆடுகள், அதை கொண்டு வர்றதுக்கு இது ரொம்பவுமே பயன்படும். இது இதுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து பின்னாடி ஒரு ஆள் வேணும் குட்டியை பிடிக்கிறதுக்கு. இது வந்து ஆள் தேவையில்லை, நம்ம தனியாகவே ஓட்டிட்டு கொண்டு வந்துடலாம்.
இந்த ரெட்டியார்பட்டி சனிக்கிழமை ரெட்டியார்பட்டி சந்தை கருவாட்டுக்கு ஃபேமஸ்.
ஃபேமஸ்னா நான் வரேன். நான்.